அன்பான Raj TV நேயர்களுக்கு வணக்கம். ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸில் வர அந்த ட்ரீட்மெண்ட் பார்ட், அதாவது மாத்திரைகள், மருந்துகள், டயட், அதை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ. ஸோ இப்போ வந்து gestational diabetes, அதாவது கர்ப்பகாலத்தில் வர சர்க்கரை நோய் நம்ம எப்போ கண்டுபிடிப்போம்? 20லேருந்து 24 வாரங்களுக்குள்ளே கண்டுபிடிப்போம்னு சொன்னோம். பட் இப்போ இந்த கண்டுபிடிச்ச அதுக்கப்புறமா நம்ம என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் அவைலபிள்? ஸோ ஃபஸ்ட்டு வந்து மைல்டாக ப்ராப்ளம் இருக்குது, சுகர் அப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் டயட் பிளான்லேயே கண்ட்ரோல் பண்ணலாம். So diet plan, so diet first diet plan பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ டயட் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம வந்து கேலரி கவுண்டிங் பண்ணணும். ஸோ ஒவ்வொருத்தரோட வெயிட், ஒவ்வொருத்தரோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி பிஎம்ஐன்னு சொல்லுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான டயட் பிளான் செய்யப்படும். ஸோ 1500லேருந்து 2000 to 2500 கேலரிங்கிற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொருத்தருக்கு தேவையான கேலரிஸ் தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த கேலரி கவுண்ட்டுங்கிறது எதுக்கு இம்பார்ட்டன்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை நார்மலாக வளர்ச்சிக்கு கண்டிப்பாக இந்த கேலரி கவுண்டிங் பண்ணி அளவான தேவையான டயட் பிளானை கொடுக்கணும். ஸோ இதில் வந்து 3 வகையான திங்ஸ் இருக்குது. ஒன்று வந்து கார்போஹைட்ரேட்ஸ்னு சொல்லக்கூடிய மாவுச்சத்து, ப்ளஸ் ப்ரோட்டீன்ஸ்னு சொல்லக்கூடிய புரதச்சத்து, ப்ளஸ் ஃபேட் சத்து. இது வந்து எல்லாமே கரெக்டான அளவில் இருக்கணும். யூஸ்வலாக நம்ம டயபெட்டிஸ்க்கு கொடுக்குற டயட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்போஹைட்ரேட்ஸ்னு சொல்லக்கூடிய மாவுச்சத்து அளவு கொஞ்சம் அளவாக எடுத்துக்கணும். இரண்டாவது புரதச்சத்து, ப்ரோட்டீன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய. ஸோ இந்த ப்ரோட்டீன்ஸ்னால் எதில் எதில் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில வெஜிடேரியன் டயட்ஸில், நான் வெஜிடேரியன் டயட்ஸில் 2 வகையான டயட்டில் நம்ம ப்ரோட்டீன் சத்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த வெஜிடேரியன் டயட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பன்னீர் ப்ளஸ் சில ஐட்டம்ஸ் லைக் டோஃபு அப்படின்னு சொல்லுவோம், அண்ட் ஆல்மண்ட்ஸ், பாதாம் பருப்பு, அடுத்தது இந்த சின்ன சின்ன இந்த காய்கறிகளில் வர இந்த பீன்ஸ், லென்டில்ஸ், இதில் எல்லாமே வந்து இந்த புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. பருப்பு வகைகள், சன்னா, அந்த மாதிரி வகைகளையும் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. இல்லை நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. லைக் எக், சிக்கன், முட்டை இருக்குல்ல, முட்டையில் வந்து அதிகமான புரோட்டீன் சத்து இருக்குது. முட்டையோட வெள்ளை மட்டும் சாப்பிட்டா கூட போதும். அடுத்தது சிக்கன், சிக்கன்லேயும் அதே மாதிரி அதிகமான புரோட்டீன் சத்து இருக்குது. ஃபிஷ், மீன் சொல்கிறோம், மீன். ஸோ இது மூணுமே வந்து அதிகமான புரோட்டீன் சத்து இருக்கக்கூடிய பொருட்கள். ஸோ இந்த மாதிரி புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை சாப்பிடும் பொழுது என்ன நமக்கு நார்மலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து இந்த புரோட்டீன் சத்து நமக்கு வந்து சீக்கிரமாக நம்மளை வந்து கொஞ்சம் வயிறு லெவல் ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீலிங் தரும். பசி அளவு வந்து கொஞ்சம் குறையும். சரி, இப்போ கார்போஹைட்ரேட்ஸ் மாவுச்சத்து மட்டும் சாப்பிட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே திருப்பி பசிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது ஜீரணமாயிடும். பட் புரோட்டீன் சத்து சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த ஒரு 3-4 மணி நேரத்திற்கு பசி தாங்கக்கூடிய அந்த அந்த இதை வந்து அந்த புரோட்டீன் சத்து கொடுக்குறது. ஸோ அதனால் எல்லா மீல்லையும் கார்போஹைட்ரேட் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது புரோட்டீனுங்கிற சொல்கிற அந்த புரதச்சத்து கண்டிப்பாக சேர்த்துக்கப்படணும். ஸோ இப்போ காலையில் சாப்பிட்றீங்க, வேறு இப்போ என்ன சாப்பிட போகிறீங்க? மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து தோசை சட்னி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ தோசையும் சட்னியும் சாப்பிடும்போது என்ன இருக்குது? அதில் ஒன்லி மாவுச்சத்து மட்டும்தான் இருக்குது. அதில் புரதச்சத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ இப்போ வந்து அதனால் காலையில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் இப்போது சுண்டல், இந்த பச்சைப்பயிறு, பாசிப்பயிறு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இன்க்ளூட் பண்ணலாம். இல்லை முட்டை சாப்பிட்றீங்கன்னா தாராளமாக கொஞ்சம் 1 or 2 egg whites எடுத்துக்கலாம். அதே மாதிரி மத்தியானம் மோஸ்ட்லி நம்ம இந்தியன் டயட்ஸ் எல்லாமே கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு பிளான் செய்யப்படுது. ஸோ ஒவ்வொரு வேளையும் புரதச்சத்தை இன்க்ளூட் பண்ணுற அளவுக்கு நம்ம டயட்டை ப்ராப்பராக பிளான் பண்ணி, அதுவுமே அளவு அதிகமாக சாப்பிடக்கூடாது, கரெக்டான அளவு, ஒவ்வொருத்தருக்கான அளவு, தேவைப்படுற அளவு நம்ம பிளான் பண்ணி சாப்பிடணும். ஸோ சாயந்தரம் அதே மாதிரி ரொம்ப ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணணும். இந்த ஆயிலி ஃபுட்ஸு, டீப் ஃப்ரைட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த பிஸ்கெட்ஸ், இது எல்லாமே. நான் வந்து மேரி பிஸ்கெட் சாப்பிடுவேன், எனக்கு மேரி பிஸ்கெட் சேஃப் டயபெட்டிஸ்க்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிடையாது. பிஸ்கெட்ஸில் எல்லா வகையான பிஸ்கெட்ஸ்லையும் ஒரு விதமான சுகர், அது alternate forms of sugar use பண்ணப்படுது. ஸோ அதே மாதிரி அதை அவாய்ட் பண்ணணும். அப்புறம் இன்னொரு கேள்வி என்ன வரும்னா, ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர்ஸ்னால் என்னென்னா, இந்த நார்மலாக நம்ம போடுற வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ஆர்டிஃபிஷியலாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய சுகர்ஸ், அதில் மற்ற வேறு மாதிரியான சுகர் பொருட்களும் இருக்குது. ஸோ கம்பேரிட்டிவ்லி எந்த வகையான சுகர் ப்ராடக்ட்ஸையும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ஸோ ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸையும் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அண்டு இரண்டாவது, ஸோ இது வந்து ப்ராப்பர் டயட். ஸோ இந்த ப்ராப்பர் டயட்டை வந்து ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமும் சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகலை. ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு வாரம் 10 நாள் ட்ரை பண்ணலாம். அதுக்குள்ளே சுகர் அளவு கண்ட்ரோல் பண்ணப்படலை அப்படின்னா இரண்டாவது option tablets. So 1 or 2 tablets are available to control the sugar. இந்த ஸ்டேஜில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மாத்திரைகள் இருக்கிறது. இப்போ இந்த மாத்திரைகள் அது அகேன் இன்னொரு ஒரு வாரமோ 10 நாளோ ட்ரை பண்ணலாம். இந்த மாத்திரைகளுக்கும் சுகர் கண்ட்ரோல் பண்ணப்படலை அப்படின்னா மூணாவது ஆப்ஷனாக இன்சுலின் யூஸ் பண்ணப்படுது. ஸோ இன்சுலின்னா என்ன? இன்சுலின் நார்மலாகவே நம்ம உடம்புல பேங்க்ரியாஸ்ன்னு சொல்கிற ஆர்கன்ஸ்லேருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த பேங்க்ரியாஸுங்கிற ஆர்கன்ஸ் ஒழுங்காக வேலை செய்தாலும் ப்ரெக்னென்சியில் அதிகமான இன்சுலின் தேவைப்படுகிறது. ஸோ இப்போ வந்து pregnancy ஹார்மோன்ஸ் எல்லாம் ரைஸ் ஆகிறதுனால, ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா இன்சுலின் தேவைப்படுறது நம்ம வெளியிலேருந்து இன்சுலினாக உள்ள பாடிக்குள்ளே கொடுக்குறோம். ஸோ இந்த இன்சுலின் கொடுக்கும் பொழுது நம்ம சுகர் லெவல்ஸை நார்மலாக வச்சுக்குது இந்த இன்சுலின். ஸோ இந்த இன்சுலின் போடும் பொழுது முதல் இப்போ சில பேர்த்துக்கு டவுட்ஸ் இருக்கும், எப்படி எப்படியெல்லாம் இன்சுலினை யூஸ் பண்ணலாம், எப்படி எப்படியெல்லாம் இன்சுலினை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. நார்மலாக இன்சுலின் வந்து பாட்டில் டைப்பில் வருது. அடுத்தது பென் டைப்புன்னு சொல்லக்கூடிய இப்போது லேட்டஸ்ட்டாக இன்சுலின் டெக்னிக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த பாட்டிலுங்கிறது வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து அந்த இன்சுலின் ஊசியில் வச்சு இன்சுலினை எடுத்து யூஸ் பண்ணணும். அதை விட இந்த பென் டைப் யூஸ் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். ஸோ எந்த நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இன்சுலினை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா வகையான இன்சுலினும் சுகரை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இப்போ வந்து யூஸ் பண்ணும் பொழுது சில இடங்களில் ஸ்பெசிஃபிக்கான சைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம வயிற்றில் பகுதியிலையோ இல்லை தொடை பகுதியிலையோ இன்சுலின் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறதுக்கு அப்புறமா நம்ம வந்து ப்ரொசீஜர் கரெக்டாக இருக்குது, அந்த ப்ரொசீஜர் என்னங்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற இன்சுலின் யூஸ் இருக்குது. அதே மாதிரி இன்சுலின் போட்டதுக்கப்புறமா நமக்கு வந்து சுகர் லெவல்ஸ் வேல்யூவும் கரெக்டாக ஒரு 20 நிமிஷத்தில் சாப்பிடணும், இல்லை 10 நிமிஷத்துக்கு சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சுகர் வேல்யூஸை அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரெகுலராக diet plan plus tablets plus insulin follow பண்ணும்பொழுது சர்க்கரை லெவலில் கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம். குழந்தைக்கும் அம்மாவுக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸை அவாய்ட் பண்ணலாம். நன்றி.